ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம இந்த குளிர்லையும் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா இண்டிபெண்டன்ஸ் ஹாலுக்கு வந்திருக்கோம். சரியான ஸ்னோஃபால்ங்க. எந்த வருஷம் இல்லாத இந்த வருஷம் சரியான ஸ்னோஃபால். இன்னைக்கு நம்ம டீம் எல்லாமே வந்திருக்கோம். கும்மியில இருந்து வேற ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க.
கேமரா வேணுமாண்ணா?
ஏ
கேமரா வேணுமா? நான் எதுவும் எடுக்கல.
ஏன் ஏன்
போட்டோ மட்டும் எடுத்துக்க போறோம்.
சரி, நம்ம எல்லாரும் இருக்கோம்ல, அதில் பார்த்துக்கலாம்.
லைவ் லைவ் போடும்.
Okay okay okay. இதான் நம்ம கும்மி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க. ஹாய் சொல்லிருங்க. மாஸ்க் போடுறீங்களா ப்ரோ? ஸோ எல்லாரும் இன்னைக்கு சரியான குளிர், எல்லாரும் ஜர்கின் இல்லாமல் இன்னைக்கு இருக்க முடியல. ஸோ நம்ம இந்த குளிரில் போயிட்டு அப்படியே உள்ள ஒரு ரவுண்ட் சுற்றி பார்த்துட்டு வரலாம் வாங்க. இன்னைக்கு போடுற என்ஜாய்மெண்ட். Hi hi hi. இப்போ நம்ம இண்டிபெண்டன்ஸ் ஹாலுக்குள்ளே வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன் உள்ள என்ட்ரி ஆனதுமே வந்து பார்த்தீங்கன்னா மாம் ஸ்டேஜ் எல்லாம் இருக்குது, லூலு பாஸ்தா. ஸோ இதெல்லாம் நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா ஏதாச்சும் ஏதாச்சும் வாங்கணும் வைக்கணும் அப்படின்னா இங்கேயே வாங்கிக்கலாம். எல்லாரும் சம்மரில் வந்திருக்கோம், ஸ்னோ டைமில் வர்றது இதுதான் ஃபஸ்ட்டு. அந்த ஹில்ஸ் எல்லாம் பாருங்க, வேற லெவல் இருக்கு. உங்களுக்கு ஜூம் போடுறேன். ஓஹோய், வேற லெவலா இருக்கு. ஆனா நம்மளை காட்டிலும் கொரியன்ஸும் இங்க இதை பார்க்கணும்னு தான் வந்திருக்காங்களே இந்த வின்டர்ல. ஓகே, உங்க போலாம். நல்லா இருந்துச்சு. வாவ், வியூ செம்ம வியூவா இருக்கு. எங்க பார்த்தாலும் ஸ்னோஃபால் தாங்க. கொரியாவே வேற மாதிரி வேற மாதிரி இருக்கு. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரியால பெரிய ஃபெஸ்டிவலுங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் புத்தாண்டு கொண்டாடுவோம்ல, ஸோ அது போல் இங்கே இது வந்து லூனார் நியூ இயர்னு சொல்லுவாங்க, seollal அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொரிய மக்கள் வந்து அவங்களோட ஹோம் டவுனான நேட்டிவ் பிளேஸுக்கு கிளம்பிடுவாங்க.
எப்போதுமே ஒன்று பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்குல்ல, நம்ம இந்தியா தமிழ்நாடு அப்புறம் இங்கேயும் வந்துட்டு கொரியாவும் வந்துட்டு நிறைய கோயின்சர் ஆகுதுன்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ அது போல தான் இங்கேயும் அவங்களோட நேட்டிவ் பிளேஸ் போயிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்புக் அப்படிங்கிற வந்துட்டு ட்ரெஸ்ஸு வந்து உடுத்துவாங்க. உடுத்திட்டு அவங்க வந்து பழைய அவங்களோட முன்னோர்களை வந்து வழிபாடு பண்ணுவாங்க. நம்ம எப்படி நம்ம தாத்தா பாட்டிகள்லாம் வந்து படையல் போட்டு சாமி கும்பிட்றோம்ல, ஸோ அது போல் வந்து அவங்களோட முன்னோர் வழிபாடு இன்னைக்கு வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வயசான நம்ம தாத்தா பாட்டி அவங்கக்கிட்ட இவங்களும் நம்ம ஊரில் எப்படி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறோம்ல, அது போல் ஆசீர்வாதம் வாங்கி அவங்கக்கிட்ட இருந்து இன்னைக்கு பணம் வாங்குவாங்க. ஸோ அவங்களும் ஒரு கிஃப்ட் மாதிரி நம்ம ஊரில் கொடுப்போம்ல, அது போல் இன்னைக்கு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க, ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இறந்தவங்க அவங்களோட கல்லறைக்கு போய் மரியாதை செலுத்துவாங்க, அவங்களுக்கு படையல் போட்டு சாமி கும்பிடுவாங்க. ஸோ அது வருஷத்துக்கு ஒரு தடவை இது வந்து இன்னைக்கு கண்டிப்பாக பண்ணுவாங்க இதை. அதே போல் இன்னைக்கு வந்து கொரியர்கள் அதிகமாக விரும்பி சாப்பிட்ற ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து தேக்குக் அப்படிங்கிற ஒரு அரிசி கேக் சூப்புன்னு சாப்பிடுவாங்க. இந்த சூப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொரிய மக்கள் ஏன் இதை அதிகமாக சாப்பிட்றாங்கன்னா, இன்னைக்கு சோல் நாள் அதுவுமா இன்னைக்கு அதை சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப அதிர்ஷ்டம் தரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கொரிய மக்கள் எல்லாருமே அவங்கவுங்க ஊரில் சூப்பராக வந்து இன்னைக்கு தமிழ் அந்த தமிழ் புத்தாண்டுங்கிற மாதிரி இவங்களோட இவங்களோட புத்தாண்டை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஓகேங்க, ஓகே பார்க்கலாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். அப்புறம் இன்னைக்கு நம்ம வந்து பார்த்த இடம் பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ் ஹாலு. இதில் உள்ள கொஞ்சம் வீடியோ கிளிப்ஸ்லாம் போடுறோம். இன்னைக்கு பெரிய ஒரு டீம் வந்திருந்தோம். ஸோ குமியில இருந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க, நம்ம பசங்க எல்லாரும் சேர்ந்துட்டு கொஞ்சம் வந்திருந்தோம். இதோட சின்ன வீடியோ கிளிப்ஸ் என்ஜாய் பண்ணதெல்லாம் உள்ள ஆட் பண்ணுறத பாருங்க. ஓகேங்க, have a good day. பார்க்கலாம். ஹாய் பாய். இல்லை அண்ணா போயிட்டு வரட்டும், வாங்க நீங்கள் வாங்க. அட்டாக் போட்டேன் அவனே அவனுக்கு அப்போ முதல்ல. ஓ. ஓ ஓ ஓகே, போயிட்டு தான் இருக்கு. நான் போயிட்டு க்ளவுஸ் எடுத்து வர முடியல. ஐயோ
அவங்க பதினஞ்சு போயிட்டாங்கடா.
இந்த இடத்து
என்னாச்சு?
லைவ் போடுவோமா உங்க போன்ல?
போடலாம். என்ன ஸ்மாக் போட்டு விளாடலாமா? அப்போ ஸ்மாக் போட்டு போனதுக்கு வர போய்ங்க.
ஏங்க கையெல்லாம் எனக்கு ரத்தம் வர மாதிரி.
வலிக்குது, கை வலிக்குது.
தண்ணி உள்ள தண்ணி ஏறிடுச்சு உள்ள.
நான் இதாயிருச்சு, இங்க வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு கையெல்லாம்.
க்ளோஸ் போடுறீங்களா? இந்த க்ளோஸ் வேணா போடுங்க.
ஆ ஓகே ஓகே, ஆ
சரி போடுங்க, இல்லாட்டி வலிக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சுக்கிறாங்க. ஏன்னா வார்ம் பண்ணுங்க, இல்லாட்டி கஷ்டமாக இருக்கும்.
கிளவுஸே போட முடியல என்னால. ஏய், உள்ளே போக முடியும், கையை வேலை செய்யல எனக்கு.
ஆனா அந்த ரூம் உள்ள போயிட்டு வந்துருவோமாண்ணே?
அதுதான்
எங்க
அந்த ரூம் வாங்க.
ரெஸ்ட் ரூம்குள்ளையா? சரி போடுங்க போடுங்க பஸ் போடுங்க, இல்லாட்டி உங்களுக்கு கஷ்டம்.
இல்ல வாங்க ரெஸ்ட் ரூம். இல்ல இல்ல ஃப்ரீஸ் ஆயிருச்சு கையை.
ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஓகே ஓகே போயிட்டு வரலாம் அப்போ. சரி ஓகே உள்ளே போயிட்டு வரலாம்.
அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம்
ஓகே ஓகே உள்ளே போகலாம்.
அப்படி இல்லை, ஹெட்செட் போறேன்.
ஆ ஓ ஓகே
ரெடின்னு சொல்றேன், கத்துங்க. Ready, one two three.
என்னடா கிளிக்கு சவுண்டே கேட்கல, கிசுக்கு சவுண்டு கேட்கவே இல்லையே.
பயந்து பயந்துருப்பாங்க. கிஸ்கி கிஸ்கி கிஸ்கி.
கிசுக்கு கிசுக்குன்னு கேட்கவே இல்லை.
Okay video start.
வீடியோவா?
ஆ சரி பண்ணுங்க, அவ்வளோதான். ரெண்டு பேரும் மோத போறீங்களா அப்படியே? ஆ வீடியோ போட்டிருக்கு.
அவ்வளோதான், கும்மியில் ரெண்டு வேகன்சி இருக்கு.
போகல இதுக்கு மேல. இந்த இடத்தையும் கிளீன் பண்ணியாச்சு.
ஆ அப்படியே அப்படியே ஃபுல்லா இது பண்ணா
நான் அடுத்து போங்க, நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, ட்ரிப் பண்ணுங்க. நவீன் ப்ரோ போங்க நீங்கள்.
எது எது எனக்கு காது ரெண்டும் கொஞ்சம் சரியாகட்டும். நான் கேமரா ஆன் பண்ணி டைம் லாப்ஸ் போட்டுருக்கேன் பின்னாடி வந்துட்டு நல்லா இருந்துச்சு.
ஆ ப்ரோ இந்த அவர் கில்லி விஜய் மாதிரி போங்க ப்ரோ. ப்ரோ விஜய் மாதிரி போங்க ப்ரோ, சைடில் அடி.
வளைஞ்சு உட்காந்தா நம்ம நம்ம மேல விழுந்துருவாங்க.
<laughs>
ஏய் மாப்பிள்ளை, இப்படி எடுக்க போட்டோ எனக்கு சூப்பராக இருக்கு.
ம்
மாப்பிள்ளை ஃபோட்டோ இப்படி எடுக்க மாப்பிள்ளை, சூப்பராக இருக்கு.
ஏ ஒரு நிமிஷம், அந்த மரத்தை டச் பண்ணிடாதீங்க ப்ரோ. மரம். ஆ video video video. ஏ இல்லை, இந்த மரத்தை டச் பண்ணி கீழே எல்லாரும் நிற்போம், கீழே எல்லாரும் நிற்போம், செட் பண்ணலாம்.
இன்னும் நிறைய வருதுங்க. ஊர் வரைக்கும் போகிறாங்க.
க்ளவுஸ் போட்ட பின்னாடி தான்.
ஏய் ப்ரோ, ஃபோன் கீழே வந்துருச்சு.
நவீன் ஃபோன்
நான் ஏதோ செங்கல்னு நினைச்சு எட்டி வச்சிட்டேன். ப்ரோ அங்க பாரு ப்ரோ.
இது அப்படியே ஒரு வீடியோ எடுத்துட்டு வரட்டுமா? அப்படியே பக்கத்தில் போயிட்டு கேட்டு எடுத்துட்டேன்.
போதும், நீ நீ முன்னாடி போதும். விக்னேஷ்
எப்போயோ எப்போயோ 네, 아름다웠어요.
Okay okay, போடு போடு.
பசங்க ஏதோ பண்ண போகிறாங்க. இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துடலாம். ஓ
ஏய் கீழே ஏய், கீழே கீழே மேட்ச் பண்ணிடுங்க.
ஓ நல்லா இருக்கியா?
மண்டை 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 எதனா வச்சு விட்ருங்க. பாவாடை மாதிரி இருக்கு.
என்னையா பாவாடா மண்டன்னுட்டு இருக்காயோ?
ஐயோ லைவ் வேற போயிட்டு இருக்கா.